வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூவாத்தம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து பரவாயில்லைங்கிறதுனால அவங்களோட கருத்துக்களை நம்மக்கிட்ட சொல்ல போகிறாங்க. வணக்கம்.
சரி, என் பேர் பூவாத்தாங்க. நான் பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து வந்திருக்கிறேன். இவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்கறக்கு எனக்கு தலைவலி ஒரு சைடே வலியாக இருந்துச்சுங்க. இப்போ இவங்கக்கிட்ட வந்து பார்த்ததுக்கும் பிறகு எனக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குதுங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க.
சரி.
அம்மா வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரொம்ப தலை வலிக்குது, தோள்பட்டையெல்லாம் ரொம்ப வலியாகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. அப்போ வந்து அக்குபஞ்சர், கப்பிங் தெரப்பி, அப்படியே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி விட்டு மசாஜ் பண்ணி விடுறது, இதெல்லாம் பண்ணி விட்ட உடனே அந்த வலி வந்து அருமையாக சரியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ நல்லாவே இருக்குது, வலியெல்லாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லை சாமி அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து அருமையாக வலிகள் சரியாகும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளுக்குமே பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட் நிறைய நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள், இப்போ தலை வலிக்குன்னு சில புள்ளிகள் இருக்கும், தோள்பட்டை வலிக்குன்னு இருக்கும், மூட்டு வலிக்குன்னு இருக்கும். அப்போ அந்த வலிக்கு எங்கெங்கே அந்த புள்ளிகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன ஊசிகள், அதாவது அக்குபஞ்சர் ஊசிகள் வைப்போம். அது பெ பெருசாலாம் வலியெல்லாம் இருக்காது, சைடு எஃபெக்ட்டும் வராது, பயப்படவே வேண்டியதில்லை. அந்த புள்ளிகள் தூண்டி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ ரத்த ஓட்டம் சீராகும், உயிர் சக்தி ஓட்டமெல்லாம் சமநிலை அடையும். அப்போ அந்த வலிகள் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அது வந்து அந்த எந்த உள்ளுறுப்பில் வந்து எனர்ஜி குறைவாக இருக்கோ அது பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிறது W H O அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். அது கூட இந்த கப்பிங் தெரப்பி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிறது பாத அழுத்த சிகிச்சை, இந்த மாதிரி நிறைய தெரப்பிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து நம்ம சுஜோக் அண்ட் சீடு தெரப்பின்னு சொல்லுவோம். நம்ம உள்ளங்கைகளில் நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் இருக்கும். அந்த பகுதிகளை தெரிஞ்சுட்டு அழுத்தி விடுறது, அதில் வந்து நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற விதைகள், கடுகு, வெந்தயம், இந்த மாதிரியெல்லாம் அப்ளை பண்ணும்போதும் நிறைய வலிகள் சரியாகிறத பார்க்குறோம். இயற்கை மருத்துவத்தில் கடல் மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அருமையாக சரியாகும். அவ்வளோ ஒரு அற்புதமான மருத்துவம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட Clinic காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, cupping therapy, Don therapy, Sujok therapy, foot ரெஃப்ளெக்ஸாலஜிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, இந்த மாதிரி நிறைய வகுப்புகளும் சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வர்ற நோய்களை எளிமையாக சரிப்படுத்திக்கலாம். அதோட உணவுகள் எந்த மாதிரி எடுத்துக்கணும், எப்படி நம்ம டே டு டே லைஃப்பில் என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வந்து சொல்லித் தருவோம். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக நீங்களே உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக அழுத்தி விட்டு நிறைய வலிகளை வந்து சரிப்படுத்திக்க முடியும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எளிமையாக எல்லாருமே பண்ணிக்க முடியும். இது நிறைய படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வகுப்புகள் எளிமையாக கலந்துக்கலாம். இதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. அறுபது எழுபது வயசாக இருந்தால் கூட படிச்சுக்கிட்டு ஈஸியாக வந்து பண்ணிக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் படிக்கிறதுனாலும் உங்கள் ஊரில் இருந்துட்டு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப்பெல்லாம் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இதை வந்து எளிமையாக பழகிக்க முடியும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து படிச்சுக்கலாம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இந்த தோள்பட்டை வலி, கை வலி, இந்த சுளுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் இதை பார்த்துட்டு ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த தோள்பட்டை வலி, சுளுக்கெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அதோட சீடு தெரப்பி மெத்தடில் எப்படி ப்ரெஸ் பண்ணணும், என்னென்ன விதைகள் அப்ளை பண்ணணும்னு சொல்லித்தரேன். இதையும் சேர்த்து பண்ணிங்கன்னா அருமையாக உங்களுக்கு அந்த தோள்பட்டை வலிகள் சரியாக ஆரம்பிக்கும். இப்போ இந்த கழுத்து வலி, சுளுக்கு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கை விரல்களை இந்த மாதிரி மடக்குங்க. மடக்குனிங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல ஒரு மேடு மாதிரி இருக்கும். இங்கே எஸ்ஐ த்ரீ அப்படிங்கிற ஒரு கழுத்து வலி, சுளுக்கெல்லாம் சரி பண்ணுற பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் மேலே நீங்கள் வந்து இந்த உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு மே மூணு நிமிஷம் கிளாக் வைஸ் மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த கழுத்து வலி, தோள்பட்டை வலி, சுளுக்கு எல்லாமே அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். நம்ம கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சோம்னா இந்த இடத்துல எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு வலி நிவாரண புள்ளி இருக்குது. ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, எந்த வலியாக இருந்தாலும் சரி, இடுப்புக்கு மேலே இருக்கிற வலிக்கெல்லாம் அது ரொம்ப நல்லா கேட்கும். இந்த கையை லைட்டாக விரித்து வச்சுட்டு இந்த இடத்துல இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்கிற இடத்துல உங்கள் கட்டை விரலை வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண எல்லா வலிகளும் சரியாகும். கழுத்து வலி, தலைவலி, இந்த மாதிரி எல்லா வலிகளுமே அருமையாக சரியாகும். இதையும் ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம கை வலி, முழங்கை வலி, தோள்பட்டை வலியெல்லாம் இருந்ததுன்னா இந்த இடத்துல அழுத்தி பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு தோள்பட்டை மூட்டை பிரதிபலிக்கக்கூடிய பகுதி. இப்போ இங்கே வந்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். சும்மா கையிலேயே வச்சு இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா வலி இருக்கும். தோள்பட்டை வலி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே வலி தெரியும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் உங்கள் கட்டை விரலை வச்சு மசாஜ் பண்ணிக்கோங்க, அந்த முழி மேலேயே வச்சு. அதே மாதிரி நம்ம சுண்டு விரல் நேர் பின்னாடி இதுவும் தோள்பட்டை தான் குறிக்கும். இந்த இடத்தையும் இந்த மாதிரி இப்படி மடக்கும்போது பார்த்திங்கன்னா நாலு மூட்டு தெரியும். அதில் ஆள்காட்டி விரலுக்கு பின்னாடி இருக்கிற மூட்டு, சுண்டு விரலுக்கு பின்னாடி இருக்கிற மூட்டு. இந்த இடத்துல கை இது ப இட தெரியறதுக்கு மட்டும் இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கையவே வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண அந்த தோள்பட்டை வலி அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இதில் வந்து நம்ம சீடு தெரப்பியில் விதைகளை வைக்கலாம்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோபோர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது இந்த மாதிரி ஒரு இன்ச் டேப் வாங்கிக்கோங்க. இதில் ஒரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மாதிரி பெப்பர் ரெண்டு மிளகை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே நம்ம அழுத்தணும் இல்லைங்களா, இந்த தோள்பட்டை வலிக்கு இந்த இடத்துல வச்சுட்டு கரெக்டாக அந்த வலி இருக்கிற இடத்த அழுத்தி பார்த்துட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு மிளகும் அந்த இடத்துல படுற மாதிரி வச்சு ஒட்டி விட்டுருங்க. இதுக்கு மேலே கிராஸாக கூட இன்னொரு டேப் போட்டு ஒட்டிக்கலாம். ஞாபகம் வரும்போதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி விட சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா சுண்டு விரல் நேர் பின்னாடியும் ஆள்காட்டி விரல் நேர் பின்னாடியும் ரெண்டு மிளகு வச்சுட்டு இந்த முள்ளிலையும் அழுத்தி பார்த்தா வலி இருக்கும், அந்த இடத்துல ரெண்டு மிளகு வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதுக்கு மேலே கூட இன்னொன்று இன்ட்டு மாதிரி போட்டு ஒட்டி விட்டுடலாம், விழுகாத அளவுக்கு. தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நைட் ஒட்டிட்டு படுத்துட்டோம்னா காலையில் எடுத்துக்கலாம். இப்போ மிளகு வைக்கும்போது உடம்பு ஹீட் ஆகும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம கையில் இந்த இடம் வந்து அடிவயிறு பகுதியை பிரதிபலிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. வெந்தயத்தை அப்ளை பண்ணிவிட்டு இந்த ரெண்டாவது ரேகையிலேருந்து மூணாவது ரேகை வரைக்கும் இந்த மாதிரி வெந்தயத்தை வச்சு ஒட்டி விட்டுருங்க. இப்போ அந்த மிளகு வச்சதுனால உடம்பு ஹீட்டானது இங்கே பேலன்ஸ் ஆகும். நல்லா இந்த பக்கம் ஒரு டேப்பு, இந்த பக்கம் ஒரு டேப் போட்டு விழுகாத அளவுக்கு நல்லா ஒட்டி விட்டுருங்க. தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நைட்டு வந்து இது எல்லாத்தையுமே ஒட்டிட்டு படுத்துக்கணும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் டே டைமில் உங்களுக்கு பகல் நேரத்தில் நேரம் இருந்தால் கூட ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடுத்துருங்க. ஒரு வலி இருக்கிற வரைக்கும் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து இது மாதிரியே பண்ணிட்டுருங்க. பண்ண பண்ண உங்களுக்கு தோள்பட்டை வலி அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். நிறைய ஹெல்த் டிப்ஸோட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாலும் நீங்களே அழுத்தி அருமையாக சரிப்படுத்திக்க முடியும். சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. பயப்படாமல் நம்ம சொல்லித்தர மாதிரி பண்ணிங்கன்னா அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.